வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சுகளால் பிரதமர் அலுவலகத்தின் கண்ணியத்தை பிரதமர் நரேந்திர Modi குறைப்பதாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள கடைசி கட்ட பொதுத் தேர்தலின் போது பஞ்சாபில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கும் மூன்று பக்கங்கள் கொண்ட கடிதத்தை மன்மோகன் சிங் வெளியிட்டுள்ளார். அதன் விவரம்: இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசியல் உரையாடல்களை நான் உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தும் மிக மோசமான வெறுப்பு பேச்சுக்களில் பிரதமர் Modi ஈடுபட்டுள்ளார். சொற்பொழிவின் கண்ணியத்தையும் அதன் மூலம் பிரதமர் பதவியின் ஈர்ப்பையும் குறைத்த முதல் பிரதமர் Modi. சமூகத்தின் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரையோ அல்லது எதிர்க்கட்சியையோ குறிவைக்கும் வகையில் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய கண்ணியமற்ற முரட்டுத்தனமான வார்த்தைகளை இதற்கு முன் எந்த ஒரு பிரதமரும் கூறியதில்லை. வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சுக்களால் பிரதமர் அலுவலகத்தின் கண்ணியத்தை குறைக்கிறார். என்னை பற்றியும் சில பொய்களை அவர் கூறியிருக்கிறார். நான் என் வாழ்நாளில் ஒரு சமூகத்திலிருந்து மற்றொரு சமூகத்தை தனித்து பார்த்ததில்லை. பாஜக மட்டுமே அப்படி பார்க்கக்கூடிய கட்சி. கடந்த பத்து ஆண்டுகளில் பஞ்சாபையும் பஞ்சாபியர்களையும் பழிவாங்குவதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் பாஜக அரசாங்கம் விட்டு வைக்கவில்லை. வேளாண் சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்தின் போது டெல்லி எல்லைகளில் இடைவிடாமல் காக்க வைக்கப்பட்டதால் பஞ்சாபை சேர்ந்த எழுநூத்தி ஐம்பது விவசாயிகள் உயிர் தியாகம் செய்தனர். அவர்களுக்கு எதிராக பிரயோகிக்கப்பட்ட லத்திகளும் ரப்பர் தோட்டாக்களும் போதாது என்பது போல நாடாளுமன்றத்திலும் அவர்களை பிரதமர் Modi மிக மோசமாக தாக்கி பேசினார். தங்களை கலந்தாலோசிக்காமல் தங்கள் மீது திணிக்கப்பட்ட மூன்று விவசாய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கையை தான் அவர்கள் முன்வைத்தார்கள். விவசாயிகளின் வருமானத்தை பறிக்கும் சட்டங்கள் அவை. பாஜக ஆட்சியில் நாட்டின் பொருளாதாரம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொந்தளிப்புடன் உள்ளது. பண மதிப்பிழப்பு என்னும் பேரழிவு, குறைபாடுள்ள ஜி எஸ் டி, கோவிட் தொற்றின் போது அமலில் இருந்த வலி மிகுந்த தவறான நிர்வாகம் ஆகியவை பரிதாபகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளன. இதற்கு முன் இல்லாத அளவுக்கான வேலையின்மை, கட்டுப்பாடற்ற பணவீக்கம் ஆகியவை நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சமத்துவமின்மையை அதிகரித்திருக்கிறது. பாஜக அரசின் தவறான ஆட்சியால் குடும்ப சேமிப்புகள் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துவிட்டன. முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளன. பாஜக அரசு நமது படைகள் மீது தவறான அக்னி வீரர் திட்டத்தை திணித்துள்ளது. தேசபக்தி, வீரம் மற்றும் சேவையின் மதிப்பு நான்கு ஆண்டுகள் மட்டுமே என்று பாஜக நினைக்கிறது. இது அவர்களின் போலி தேசியவாதத்தை காட்டுகிறது. வழக்கமான ஆட்சேர்ப்புக்கு பயிற்சி பெற்றவர்கள் வெளியேறும் ஆட்சியால் பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை மூலம் தாய்நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கனவு காணும் ஒரு இளைஞர் நான்கு வருடங்களுக்கு மட்டுமேயான பணி என்பதால் அதில் சேர்வது குறித்து ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். அக்னி வீரர் திட்டம் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும். எனவே அக்னி வீரர் திட்டத்தை ரத்து செய்வதாக காங்கிரஸ் கட்சி உறுதியளித்துள்ளது என்று மன்மோகன் சிங் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாளை இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறும் நிலையில் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ராகுல் காந்தி வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாடு முழுவதும் இறுதி மற்றும் ஏழாம் கட்டமாக ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நாளை நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று ஓய்ந்தது. இந்த நிலையில் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ராகுல் காந்தி வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: பிரச்சாரத்தின் கடைசி நாளான இன்று நாட்டின் மகத்தான மனிதர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நேரத்தில் இந்தியா கூட்டணி அரசு அமையப் போகிறது என்பதை காங்கிரசின் சிங்கம் போன்ற துணிச்சல் கொண்ட தொண்டர்களுக்கு நான் நம்பிக்கையுடன் கூற விரும்புகிறேன். நாட்டின் அரசியலமைப்பு மற்றும் கல்வி நிறுவனங்களை காக்க தலைவணங்காமல் நின்ற கூட்டணியின் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் அனைவருக்கும் நான் இதயபூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமர் தொடர்ந்து திசை திருப்ப பல்வேறு முயற்சி செய்தாலும் பொதுமக்களின் உண்மையான பிரச்சனைகளில் நாம் போராடி வெற்றி பெற்றோம். மேலும் விவசாயிகள், தொழிலாளர்கள், இளைஞர்கள், பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்தோம். சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினரின் வாழ்க்கையையும் மாற்றும் புரட்சிகரமான உத்தரவாதங்களை நாம் ஒன்றிணைந்து முன்வைத்தோம். மேலும் நமது செய்தியை நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் கொண்டு சேர்த்தோம். கடைசி தருணம் வரை வாக்கு எண்ணும் மையங்கள் மற்றும் ஸ்ட்ராங் ரூம்களை கண்காணிக்குமாறு நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா வெற்றி பெறப் போகிறது. இவ்வாறு ராகுல் காந்தி அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார்.